Hi friends, welcome to சமையலே சுவாசம். இன்றைக்கி கம்மங்கூழ் ரெசிபி தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து கம்மஞ்சோறு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கம்மங்கூழ், இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த கம்மங்கூழ் நல்லாவே உதவுது. இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 250 கிராம் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து முழு கம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதில் 2லேருந்து 3 தடவை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தூசிகள் வந்து இருக்கும், அதனால் 2லேருந்து 3 தடவை கழுவி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கம்பு வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து வாட்டர் ஊற்றி ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி கம்பு வந்து ஊற வச்சு சமைக்கும்போது அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுசாக கிடைக்கும். மறக்காமல் வந்து ஊற வச்சு சமைச்சுக்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. பாருங்கள், 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணி எல்லாமே வந்து வடிகட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு இந்த கம்பு வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைச்சிடாமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சாலே போதும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கூழ் கிண்டுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துருக்கிறதுனால ஒரு 5 டம்ளர் அளவுக்கு வந்து வாட்டர் எடுத்துக்கிறேன். ஒரு அரை அளவுக்கு வந்து வாட்டர் எடுத்துக்கிட்டால் போதும். வாட்டர் வந்து லைட்டாக சூடாகட்டும். இந்த மாதிரி சூடானவொடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டையான கரண்டி எடுத்துக்கோங்க. தட்டையான ஒரு மரக்கரண்டியை வச்சு கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். இந்த கம்பில் வந்து நிறைய அயன் சத்து இருக்குது, இரும்பு சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. வாரத்தில் 2 நாட்கள் வந்து எல்லோரும் எடுத்துக்கோங்க. இதில் கால்சியம் சத்து இருக்குது. நம்ம எலும்புகளை உறுதியாக்கக்கூடிய கால்சியம் சத்து, ஜிங்க் சத்து இது எல்லாமே அதிகமான அளவில் வந்து கம்பில் இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் கம்மஞ்சோறாகவோ இல்லைனா இந்த மாதிரி கம்மங்கூழாவோ எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு நன்மைகள் கிடைக்குது. இதில் தேவையான அளவு சால்ட் வந்து இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கம்பு வந்து இந்த வெயில் காலத்தில் எடுத்துக்கும் போது நமக்கு உடல் வந்து நல்லாவே குளிர்ச்சியாக கிடைக்குது. பாருங்கள், நல்லா பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லாவே கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே கொதிச்சு வரணும். சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வச்சு
இந்த கம்மங்கூழ் வந்து ரொம்பவுமே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதுனால இந்த கம்மங்கூழ் கிண்டுறதுக்கு அதிகமான டைம் வந்து எடுக்காது. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆகி வந்துடும்.
வந்துடுச்சு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன்.
நல்லா ஆறி வரவும் நம்ம இது கூட வந்து மோர், சின்ன வெங்காயம்லாம் ஆட் பண்ணி கலந்து சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா வச்சுருந்தேன். கம்பு நல்லாவே ஆறி ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இரத்த சோகையை வந்து இது தடுக்குது. உடல் வெயிட் லாஸ் வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான முறையில் வந்து நமக்கு வெயிட் லாஸ் வந்து இந்த கம்பு எடுத்துக்கும் போது கிடைக்கிது. இப்போ இந்த கம்பு கூட நான் வந்து புளிக்காத தயிர் வந்து எடுத்துக்க போகிறேன். தயிரை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கம்மங்கூழ் வந்து கிண்டும் போதே வந்து சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக வாட்ரு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நமக்கு தேவையான அளவு வாட்டரை இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கம்மங்கூழில் வந்து மொதல் நாள் பண்ணிவிட்டு நைட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் எடுத்துக்கும் போது இன்னுமே நல்ல ஒரு ஹெல்த்தியாக வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லாவே தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இதை நம்ம இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து சர்வ் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மங்கூழ் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு மண் கலயத்தில் வந்து ஊற்றி வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கே நான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் இந்த மாதிரி முழு சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க. மாங்காயும் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.